ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது August மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த மாதத்தில் என்ன ஒரு விசேஷமான கிரக பார்வை என்றால், மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரமடைகின்றார். சிம்மத்தில் இருக்கின்ற செவ்வாய் பகவான் கன்னியிலிருந்து நேருக்கு நேராக பார்த்து கொள்கின்றார்கள். இதனால் ஜனன காலத்தில் சனி பகவான் யாருக்கு வக்கரம், சனியோ செவ்வாயோ வக்கரமாயிருந்து தற்சமயத்திற்கு அதற்குண்டான தசை நடந்தால் நிச்சயமாக நல்ல பலன்கள். குறிப்பாக சனி தசை நடப்பவர்களுக்கு சனி வக்கர சனி பல வகையான நன்மைகளை கட்டாயம் தருவார் என்பது அடிப்படை விதி. ஜனன காலத்தில் சனி வக்கரமாயிருந்து தற்சமயம் சனி தசை நடப்பவர்களுக்கு இது ஒரு யோகமான காலமே. கிட்டத்தட்ட 5 மாத காலங்கள் நடக்கும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதே வேளையில் ஜனனகால ஜாதகத்தில் சனியும் சம்பந்தப்பட்டு இப்போது அதற்குண்டான வக்கரம் இல்லாமல் சனி தசை நடப்பவர்களுக்கு நிச்சயமாக சகோதர வகையிலையோ மற்ற பொருளாதார வகையிலையோ உடல் ரீதியிலையோ சண்டை சச்சரவுலையோ எந்தெந்த ஆதிபத்தியத்திற்கு அந்த சனியும் செவ்வாயும் ஜனனகால ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறார்களோ அதற்கேற்ற தடைகளும் சங்கடங்களும் தேவையற்ற பிரச்சனைகளும் வருவதற்கு வாய்ப்புள்ளது. அவர்கள் நிச்சயமாக அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை செய்து கொள்ள வேண்டும். இந்த சனி செவ்வாய் பார்வை நாட்டிலும் சரி, வீட்டிலும் சரி, தனி மனிதனுடைய வாழ்விலும் சரி பலவிதமான சங்கடங்களையும் பிரச்சனைகளும் உருவாக்கக்கூடியது. இயற்கையிலும் இயற்கை சூழ்நிலையிலும் மண்ணாலும் நீராலும் நெருப்பாலும் ஒரு சில சங்கடங்கள், ஒரு சில விபத்துக்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதால் ஒவ்வொரு மனிதரும் தெய்வத்தினிடம்தான் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இயற்கையாக எந்த சீற்றம் வராது இருப்பதற்கு தெய்வ அருள் மூலமாக தான் நம்மை தேசத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் உலகத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இந்த தெய்வம் தான் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்பதே நமது விருப்பமாகும். ஆக இந்த சனி செவ்வாய் பார்வையால் நிச்சயமாக நல்லா, அதாவது முதலில் சொன்னது போல ஜனன காலத்தில் ஜாதகத்தில் அந்த சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டு அதற்குண்டான தசாபுத்தி நடப்பவர்கள் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் குறிப்பாக சகோதர உறவுகள் பாதிக்கப்படும் என்பதையும் மற்ற குடும்ப உறவுகள் பாதிக்கப்படும். அந்த சனியும் செவ்வாயும் எந்தெந்த வீட்டிற்கு முதலில் சொன்னது போல ஆதிபத்தியமோ அந்தந்த வீடுகளுக்கெல்லாம் சிக்கல்கள் வரும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். அவரவர் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை அவசியம் செய்து கொள்ளுங்கள். என்ன தெய்வ வழிபாடு என்று செய்ய வேண்டும் என்பதும் இந்த சனி செவ்வாய் பார்வைக்கு என்ன தெய்வ வழிபாடு என்பதையும் நாம் முடிவில் சொல்கின்றோம். இப்போது August மாத பலன்களை பார்க்கலாம். துலாம் ராசிக்கு August மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் ஆரம்பத்திலே 9இல் இருக்கிறார். உடன் குருவுடன் சேர்ந்திருக்கின்றார். குருவுடன் சேர்ந்து குரு பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு ராசிக்கு கிடைப்பதினால் 1ஆம் வீடு மிகவும் பலமடைகின்றது. 20ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் 10இலே வலிமை அடைகின்றார். அதனால் 1ஆம் வீட்டு பலன் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிக பெரிய அளவிலே கை கொடுக்கும். எடுக்கின்ற காரியங்களில் வெற்றி, அதன் மூலமாக மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று சகல விதமான சௌபாகியங்களும் துலாம் ராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கிடைக்கும். உங்களுடைய ராசிநாதனே பணகிரகம் சுக்கிரன். அவர் மற்றொரு பணகிரகமான உங்களுடைய ராசிக்கு அவர் ஆறுக்குடையவராயன லக்ன ரீதியான ராசி ரீதியான பாவியாக இருந்தாலும் இயற்கையில் சுபகிரகமான குருவுடன் சேர்ந்திருப்பதினால் பணத்துக்கு எந்த விதமான குறைபாடும் வராது, வெற்றிக்கு குறைபாடு வராது. அதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று சகல விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் கிடைக்கும் என்பதே ஒன்றாம் வீடும் ஒன்றாம் வீட்டு அதிபதியான சுக்கிரனும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்களாகும். இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வை அவர் ஆறுக்குடையவர் என்பதனால் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் கட்டாயம் இருக்கும். ஒரு கிரகம் எந்த கிரகமாக இருந்தாலும் ஒரு நல்ல பலனை மட்டுமே தராது. இருக்கின்ற அந்த ராசிக்கு இருக்கின்ற ஆதிபத்திய பலன், இருக்கின்ற இடத்தினுடைய பலன், சேர்ந்த கிரகத்தினுடைய பலன், இப்படி பலவிதமான சம்பந்தங்களின் மூலமாகவே நிச்சயமாக ஒவ்வொரு கிரகமும் சொந்த ஜாதகத்தின் தசாபுத்தியின் பொழுது எப்படி பலன்களை செய்யுமோ அதே போல்தான் கோச்சாரத்திலும் செய்யும். அந்த வகையில் குருவினுடைய பார்வை உங்களுக்கு புனிதப்படுத்தும். மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் உண்டு. இருந்தாலும் அவர் ஆறுக்குடையவர் என்றதனால் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் ஒரு சில கடன்களும் வரக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் ஒன்றாம் வீட்டிற்கு வரும் என்பதையும் நீங்கள் தெளிவாக நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 2 குடைவர் செவ்வாய், அவர் 12 இருக்கின்றார். 2 குடைவர் 12 இருப்பது அவ்வளவு நல்லது அல்ல. அதால் வரவுக்கு மீறிய செலவாகும். அதை கூட நீங்கள் சமாளித்து விடலாம். ஆனால் உங்கள் ராசிக்கு 4 5 கூடிய சனி 6 இருப்பது நன்மை. ஆனால் அவர் வக்கரப்பட்டு நேரடியாக 7ஆம் பார்வையாக 2ஆம் வீட்டு அதிபதியை செவ்வாயை பார்ப்பதினால் குடும்பத்திலும் சரி, உங்களுடைய பொருளாதாரத்திலும் சரி, மற்ற ஒவ்வொரு விஷயத்திலும் சரி, நீங்கள் ரொம்ப மிகவும் நிதானமாக இந்த மாதத்தை நீங்கள் கடந்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் பொருளாதாரத்தில் சிக்கல் வரலாம், குடும்பத்தில் சிக்கல்கள் வரலாம். உங்கள் சொல்லால் தேவையற்ற வீண் விரோதங்களை நீங்கள் வளர்த்து கொள்ளலாம். நீங்கள் நல்லதே சொன்னாலும் அது தவறுதலாக முடியும். சிந்தித்து செயல்பட்டு நீங்கள் செயல்பட வேண்டும். யாருக்கும் எந்த காரணத்தை மட்டும் வாக்குறுதியை தரக்கூடாது. சாதாரணமாக பேசினால் கூட அது எதிரிக்கு விரோதமாக போய்விடும். சகல வகையிலும் நீங்கள் பண விஷயத்திலும் சொல் விஷயத்திலும் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இந்த மாதத்தை பொறுத்தவரை கூடுமான அளவுக்கு நீங்கள் மௌன விரதம் இருந்தாலே நல்லது என்ற அளவுக்கு உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதி 12 இருந்து சனி பகவானுடைய பார்வையை வாங்குவதனால் நீங்கள் அமைதியை காப்பதே உங்களுடைய வாழ்க்கைக்கு எந்த விதமான சிக்கல்களும் இல்லாமல் இருக்கும் என்பதே இரண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய் தெரிவிக்கின்ற பலன்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் குரு பகவான். அவர் 9 இருந்து ராசிநாதனுடன் சேர்ந்து நேரடியாக 3 பார்ப்பது மிகப்பெரிய பலம் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதே வேளையில் உங்களுடைய தைரியம், வீரியம், இளைய சகோதர சகோதரியுடைய ஆதரவெல்லாம் முழுமையாக இருக்கும். அதே வேளையில் மூன்றாம் வீட்டை செவ்வாயும் சனியும், சனி 10ஆம் பார்வையாகவும் செவ்வாய் 4ஆம் பார்வையாகவும் பார்ப்பதினால் அதிலும் தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக சிக்கல்கள், வீண் விரோதங்கள், தொந்தரவுகள் அல்லது சொத்துகள் பிரிப்பதில் சண்டை சச்சரவுகள் போன்ற விஷயங்களெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இருந்தாலும் 3 கூடியவரே நேரடியாக உங்களுடைய வீட்டை பார்ப்பதினால், அதுவும் ராசிநாதன் சுக்கிரனுடன் சேர்ந்து பார்ப்பதினால் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக பெரிய சங்கடங்கள் வராமல் நீங்கள் தப்பிக்கலாம். கூடுமான அளவுக்கு இளைய சகோதர சகோதரிடத்திலும் நண்பர்களிடத்திலும் நீங்கள் இனிமையாகவும் பண்பாகவும் நாகரிகமாகவும் பேச வேண்டும். சண்டை சச்சரவு என்றால் பெரிய சிக்கல்கள் வந்துவிடும். அது நண்பர்களுக்கும் பொருந்தும், இளைய சகோதர சகோதரிகளுக்கும் பொருந்தும் என்பதை மிகவும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமைகின்றது.
உங்களுடைய ராசிக்கு 4 கூடையவர் சனி பகவான். அவர் ஆறிலே இருப்பது, சனி பகவான் ஆறிலே இருப்பது நன்மை. ஆனால் அவர் வக்கரப்பட்டு 2 7 கூடிய செவ்வாய் 12 இருந்து நேரடியாக பார்ப்பதினால் 4ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான சிக்கல்கள் வரலாம் என்பதை நீங்கள் தெளிவாக கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். குறிப்பாக இளைய பருவத்தினர் இருந்தால் பிரச்சனை இல்லை. வயதானவர்கள் கூடுமான அளவுக்கு உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். இளையவர்களாக இருக்கின்ற துலாம் ராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களும் தன்னுடைய தாயார் உடல்நலத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். காரணம், அவர் ஏற்கனவே ஆறிலே இருக்கின்றார். வக்கரமாகி செவ்வாய் பார்வை இருப்பதினால் உடல்நலத்தில் கெடுதிக்கோ அல்லது அவர்கள் மூலமாக சங்கடங்களோ அல்லது தாயின் மூலமாக விரோதங்களோ தாய் உறவுகள் மூலமாக சிக்கலோ அல்லது தாய்க்கு வைத்திய செலவுகளோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நாம் முதலிலே சொன்னது போல ஆரம்பத்தில் இந்த சனி செவ்வாய் பார்வை ஜனன காலத்தில் உங்களுக்கு இருந்து அதற்குண்டான தசாபுத்தி நடந்தால் பாதிப்பு அதிகமாக இருக்கும். மற்றவர்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்காது. பேரளவுக்கே சனி செவ்வாய் பார்வை இருக்குமே தவிர மற்ற சங்கடங்கள் வராது. மற்றபடியாக சாதகமாக இருப்பவர்களுக்கு சுபவீரியங்கள் செலவுகள் வரும். இருந்தாலும் நீங்கள் உடல் நலத்திலும் வீடு வண்டி வாசல் விஷயத்திலும் மிக மிக எச்சரிக்கையாக இந்த மாதம் இருக்க வேண்டியது உங்களுடைய கட்டாய கடமையாகும் என்பது நாலாம் வீடும் நாலாம் வீட்டு அதிபதியை சனியை செவ்வாய் பார்க்கக்கூடிய பலன்களாக அமைகின்றது. துலாம் ராசிக்கு 5 குடையவர் சனி பகவான், 5இலே ராகு இருக்கின்றார். 5ஆம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வை இருக்கிறது. இருந்தாலும் 5 குடையவர் 6இலே சென்று செவ்வாயினுடைய பார்வை பார்ப்பதினால் பிள்ளைகள் வகையில் சுபவிரயங்கள் ஆவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சொந்த ஜாதகத்தில் ஜாதக புத்தி சாதகமாக இருந்தால், சாதகமாக இல்லை என்றால் பிள்ளைகள் வகையில் கடன் வாங்குவதற்கோ அந்த கடன் தேவையற்ற வீண் விரைய செலவு கடனோ இல்லை வம்பு கடனோ அல்லது வட்டி கடனோ அல்லது வைத்திய செலவுகளோ ஆவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. மாறாக சொந்த ஜாதகத்தில் சாதகமான தசாபுத்தி நடந்தால் குருவினுடைய பார்வையால் 5ஆம் வீட்டிற்கு கிடைப்பதினால் அத்தனையும் சுபவிரயங்களாகும். பிள்ளைகள் படிப்பு, குழந்தை பாக்கியம், வேலை, வெளிநாடு செல்வது, தொழில் ஆரம்பிப்பது, வீட்டிற்கு தேவையான பொன் பொருட்கள் வாங்குவது போன்ற அத்தனையும் சுபகாரியங்களாகவே நடக்கும் என்பது தெளிவு. சாதகமாக இருந்தால் சுப செலவு, சாதகமற்று இருந்தால் அத்தனையும் வீண் விரய செலவுகள் பிள்ளைகள் வகையில் இருக்கும். சிலர் பிள்ளைகளிடத்திலே வருத்தப்பட்டு கஷ்டப்பட்டு விரோதங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் தசாபுத்தி சரியில்லை என்றால் கூடுதலாக வரக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது என்பதை நீங்கள் தெளிவாக நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் குரு பகவான், அவர் 9இலே இருக்கின்றார். 6இலே சனி வக்கரப்பட்டு இருப்பதினால் செவ்வாய் பார்வை இருப்பதினால் 2 பாவகிரகங்கள் 6ஆம் இடத்திலே சம்பந்தப்படுவதனால் போட்டி, போராமை, மறைமுகமான எதிர்ப்பு, நோய் நொடி தொல்லை எதுவாக இருந்தாலும் உங்கள் கட்டுக்குள் இருக்கும். உங்களை மீறி பெரிய அளவிலே உங்களுக்கு சங்கடங்களை தராது என்பதே உண்மையாகும். அதற்கு ஆதரவாக உங்களுடைய ராசிநாதன் மிகவும் வலிமையாக இருப்பதினால் நிச்சயமாக 6ஆம் வீட்டு கெடுபலன்கள் பெரிய அளவில் நீங்கள் பாதிக்க மாட்டீர்கள் என்பதே அடிப்படை உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் செவ்வாய், அவர் 12இலே இருக்கின்றார். அவர் 8ஆம் பார்வையாக 7ஆம் வீட்டை பார்த்தாலும் சனியினுடைய பார்வை வாங்குவதினால் கணவன் மனைக்குள் ஒற்றுமை பாதிக்கும், விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். தேவையற்ற ஒருவருக்கு ஒருவர் புரிதல் கம்மியாக இருக்கும். நீங்கள் ஒன்று சொன்னால் அவர்கள் ஒன்று சொல்வார்கள். அதனால் குடும்ப அமைதி கெடும் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இந்த காலத்தில் திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களும் இளம் பெண்களும் மாப்பிள்ளையோ பெண்ணையோ தேடும்போது மிகவும் சர்வ ஜாக்கிரதையாக தேட வேண்டும். காதல் என்கின்ற மாய வலையில் விழுந்து விடுவீர்கள். குணமற்ற தகுதியற்ற பையனையோ பெண்ணையோ விரும்பி பெரிய தீர மீள முடியாத சிக்கல்களில் மாட்டிக்கொள்ளக்கூடிய கிரக அமைப்பு தான் இப்படிப்பட்ட கிரக அமைப்பு. பல பேர் கெடுவதற்குண்டான இப்படிப்பட்ட கிரக அமைப்பில் தான் கெடுவார்கள் என்பதால் ஆண்களும் பெண்களும் திருமணம் ஆகாதவர்களும் சரி, திருமணம் ஆனவர்களும் சரி மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நண்பர்களிடத்திலும் சரி, புதிய நபர்களிடத்திலும் சரி, சம்பந்தம் இல்லாமல் நம்பகத்தன்மை இல்லாதவர்களிடத்தில் எதுவும் அதிகமாக நீங்கள் உறவாடக்கூடாது என்பதை நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 8 கூடையவர் உங்களுடைய ராசிநாதனே ஆகின்றார். அவர் 9இலும் பிறகு அவர் 10இலும் இருப்பதினால் 8ஆம் வீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய எந்த விதமான கெடுதல்களும் நிச்சயமாக உங்களை அண்டாது என்பதை நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு 9 கூடையவர் புதன், அவர் 10இலே இருக்கின்றார். 11ஆம் வீட்டு அதிபதி சூரியனுடன் சேர்ந்து 9இலே ராசிநாதன் சுக்கிரனும் குருவும் சேர்ந்திருப்பதினால் 9ஆம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு இவ்வளவு சனி செவ்வாயால் எவ்வளவு தொந்தரவுகள் இருந்தாலும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக முழு நன்மையை தரக்கூடிய அமைப்பாக அது அமைகின்றது. தெய்வ கடாட்சத்தின் மூலமாக பட்டமோ பதவியோ பேர் புகழோ பணமோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு மனநிறைவை தரக்கூடிய வாய்ப்பாக கட்டாயம் உதவும். அது தந்தை வகையிலும் அல்லது குலதெய்வத்தினுடைய அருளாக இருக்கலாம். எது எப்படியோ தெய்வ கடாட்சத்தின் மூலமாக 9ஆம் வீட்டின் மூலமாக பலவித நன்மைகள் உங்களுக்கு கட்டாயம் காத்திருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 10 கூடையவர் சந்திரன், அவர் 4 கிரகம். 10இலே சூரியன் திக்பலம் அடைந்து 11 கூடையவராகி உடன் புதனும் இருப்பதினால் தொழிலதிபர்கள் மிக பெரிய அளவிலே சாதனை படைப்பார்கள். பணியில் இருப்பவர்களுக்கும் பதவி உயர்வு வரும், ஆனால் இடமாற்றமும் வரும். உடல்நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை தொழிலதிபர்கள் கட்டாயம் செய்ய வேண்டும். ஏற்றுமதி பொருள்களோ இறக்குமதி பொருள்களோ பெரிய நிறுவனங்களாக இருந்தாலும் நீங்கள் நேரடியாக நீங்கள் கண்காணிக்க வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற விரயங்களும் தேவையற்ற ஒரு சில அவப்பெயர்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதில் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் பணியில் அரசாங்க பணியிலும் தனியார் பணியில் இருப்பவர்களுக்கும் பலவிதமான ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் மாற்றங்களும் இந்த மாதம் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் சூரியன் ஆகின்றார். 11இலே கேது இருப்பது சிறப்பு. அதற்கு வீடு கொடுத்த சூரியன் 10இலே திக்பலத்தோடும் 11ஆம் தேதிக்கு பிறகு 11இலே ஆட்சி பெறுவார். ஆனால் எதிர்பார்த்த வெற்றி, எதிர்பார்த்த உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் பூர்த்தியாகும். இருந்தாலும் மூத்த சகோதர சகோதரிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து சென்றால் எல்லா விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். ஏதோ ஒரு வகையில் லாபங்கள் உங்கள் இந்த மாதம் உங்களை மாத பிற்பகுதியில் தழுவிக்கொள்ளும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் புதன், அவர் 10இலே இருக்கின்றார். 12இலே செவ்வாயும் சனியும் சம்பந்தப்படுவதனால் உடல் நலத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். வண்டி வாகனங்களில் செல்லும்போது மிக மிக எச்சரிக்கை தேவை. கூடுமான அளவு இரவு பயணங்களை நிச்சயமாக தவிர்ப்பது எல்லா வகையிலும் நன்மையை தரும் என்பதில் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி செவ்வாய் பார்வையை தவிர்த்துவிட்டு பார்த்தால் கிரகங்கள் சாதகமாக இருப்பதினால் சனி செவ்வாய் கூட சொந்த ஜாதகத்தில் இருந்தால், முதலில் சொன்னது போல சொந்த ஜாதகத்தில் சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டு அதற்குண்டான தசாபுத்திகள் நடந்தால் மட்டும்தான் தேவையற்ற வீண் விரயமான பிரச்சனை கஷ்டங்கள் வரும். மற்றவர்களுக்கு அதை பற்றி எந்த விதமான கவலையும் இல்லை என்பதை நீங்கள் மீண்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடி துலாம் ராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் லட்சுமி கடாட்சமும் தனப்பிராப்தியும் வெற்றியும் தரக்கூடிய மாதங்கமாகவே இந்த August மாத பலன்கள் அமையும் என்பது தெளிவு. இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபடுவதும், ராம மந்திரத்தை 108 தடவை எழுதுவதோ அல்லது ஜபம் பண்ணுவதோ, சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்வதோ, கந்தசஷ்டி கவசத்தை படிப்பது, விஷ்ணு சகஸ்ரநாமத்தை தெரிந்தவர்கள் படிக்கலாம், தெரியாதவர்கள் காலையோ மாலையோ வீட்டில் காதால் கேட்கலாம். இது நல்ல பலன்களை கட்டாயம் தரும். குறிப்பாக சனி செவ்வாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு இது முற்றிலும் கவசம் போல் காப்பாற்றும். அருகாமையில் எந்த திருக்கோயில்களாக இருந்தாலும் நிச்சயமாக நெய் தீபம் ஏற்றி வருவது சிறப்பு. குறிப்பாக ஆஞ்சநேயரையும் ஆஞ்சநேயர் சுவாமியையும் முருகப்பெருமானையும் வீட்டில் படம் வைத்து வணங்குவது எல்லா விதமான நன்மைகளும் தரும். முடிந்தவர்கள் கட்டாயம் சுந்தரகாண்டத்தையும் கந்தசஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்யலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் வீட்டிலேயே படத்தை வைத்து நிச்சயமாக வணங்குவது எல்லா விதமான நன்மைகளை தரும். வசதியும் வாய்ப்பும் இருப்பவர்கள் ஆறுபடை முருகன் கோயிலுக்கு ஏதாவது ஒரு கோயிலுக்கோ அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் சுவாமி கோயிலுக்கு சனிக்கிழமை தோறும் சென்று தரிசனம் செய்துவிட்டு வருவது எல்லா விதமான நன்மைகளும் தரும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.